இந்த மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்க ஒரு மூணு பேர் பேர் சொல்கிறேன், அதில் யாரை பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள்.
எனக்கு கோபிநாத் தான் பிடிக்கும்.
கோபிகிட்ட வந்து கமர்ஷியலான ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்குங்க. ஆனால் ரங்கராஜ் பாண்டே கிட்ட அப்படி கிடையாது. கமர்ஷியலாகவும் இருக்கும், அரசியலாகவும் இருக்கும், சினிமாவும் இருக்கும்.
ரங்கராஜ் பாண்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஒரு பக்கம்னா எந்த பக்கம்?
கோபிநாத்.
முக்தார் அவர்கள்.
முக்தார் அவர்கள் அவர் வந்து அவருக்கு எப்போதுமே சென்சார் போர்டு வந்துட்டே இருக்குமே. அவர் எப்போதுமே ஏ சப்ஜெக்ட் தானே அதிகமாக பேசுவார். அவரை யாருக்கு பிடிக்கும்?
முக்தார் வந்து ஒரு டிஎம்கேயோட சொம்பு.
கோபிநாத் இன்ஸ்பிரேஷன் தான் எல்லாத்துக்குமே எனக்கு.
இவர் முக்தார் அவர்கள்.
முக்தார் அவர் I don't know I don't know.
முக்தாரோட interview நான் பெருசாக பார்த்ததில்ல. கோபிநாத் பார்த்துருக்கேன். முக்தார் நான் பார்த்துருக்கேன், பட் ஆனால் அவ்வளோ பெருசாக பார்த்தது கிடையாது.
இவர் எதை எதையோ பேன் பண்ணுறாங்க. இவருக்கு ஏன் பேன் பண்ணி அரெஸ்ட் கொடுக்கலன்னு எனக்கு தெரியல. இவர் சேனலை பேன் பண்ணிடலாம். பேன் பண்ணி இவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணும்.
முக்தார் அவர்களை டிஎம்கே ஒரு சொம்பு அப்படின்னு சொல்றதுக்கான ரீசன் இவர் முக்தார்.
கேள்விப்பட்டது கேள்விப்பட்டதில்லை ப்ரோ.
கேள்வி கேள்வி நாயகன் அப்படின்ற மாரி சேனல்லே
நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் படிங்க, அப்போ உங்களுக்கு தெரியும்.
இந்த மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்க ஒரு மூணு பேர் பேர் சொல்கிறேன், அதில் யாரை பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். நீயா நானா கோபிநாத் அவர்கள், அப்புறம் நேருக்கு நேர் முக்தார் அவர்கள், ரங்கராஜ் பாண்டே தந்தி டிவியில் ஒர்க் பண்ணாங்க, இப்போ சாணக்கியன் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேரில் யாரை பிடிக்கும் இல்லை யாரை பிடிக்காது?
பிடிக்காது மீன்ஸ்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்ச கோபிநாத் அண்ட் ரங்கராஜ் பாண்டே தான். இப்போ ரீசெண்டாக வந்து கருப்பையா அவரை விட ரங்கராஜ் பாண்டே நல்லா பண்ணுறாரு. கோபிநாத் இன்ஸ்பிரேஷன் தான் எல்லாத்துக்குமே எனக்கு.
இவர் முக்தார் அவர்கள்.
முக்தார் அவர் I don't know I don't know ஆனால் பார்க்கறது இல்லை அவங்க இது.
தெரியாதுங்களா?
ஆ, எனக்கு தெரியாது. I don't see. எனக்கு கோபிநாத் அண்ட் ரங்கராஜ் பாண்டே நல்ல இன்ஸ்பிரேஷன்.
எனக்கு தெரிஞ்சு கோபிநாத்தை பிடிக்கும்.
கோபிநாத் தான் இங்கே.
கோபிநாத் தான்.
இதில் யார் பிடிக்காது?
எனக்கு ரங்கராஜ் பாண்டே பிடிக்காது.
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 ஏன், எதனால் பிடிக்காது?
ஏன்னா ஒரு மோரல் ரிலேட்டட் பிஜேபி சப்போர்ட்டாகவே பேசுகிறாரோன்னு எனக்கு தோணும் அடிக்கடிக்கு. அடிக்கடிக்கு இல்லை, மொத்தமாகவே அப்படி தான் பேசுவாருன்னு.
இவர் முக்தார்.
கேள்விப்பட்டதில்லை கேள்விப்பட்டதில்லை ப்ரோ.
கேள்வியே படலையா?
இல்லை ப்ரோ, தெரியாது.
என்னங்க கேள்வி நாயகன்னு சமூக வலைதளங்களில் பேர் பதிக்கிற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க, அவரை தெரியாதுன்றீங்க.
மேபி பார்த்துருக்கலாம். அவர் அவர் தான் முக்தாரான்னு எனக்கு தெரியாமல் இருக்கலாம்.
கோபிநாத்.
கோபிநாத். எதனால கோபிநாத் அவர்கள்?
கோபிநாத் வந்து நல்லா பேசுவார், பாயிண்ட் வைஸ் நல்லாவே பேசுவார், அதனால தான்.
இவர் ரங்கராஜ் பாண்டே.
எனக்கு அவரை பற்றி நான் அதிகமாக பார்க்கறது இல்லை. அந்த மாதிரி கோபிநாத் நிறைய பார்ப்பேன், அதனால் எனக்கு அவரை பற்றி ஐடியா இருக்குது. இவங்கள பற்றி எனக்கு இல்லை.
முக்தார் அவர்கள்.
அவரை பற்றி எனக்கு ஐடியா இல்லை.
கோபிநாத் தான் பிடிக்கும்.
கோபிநாத் தான். என்ன ரீசன்?
நியாயமாக இருப்பார் அவர். வந்துட்டு ஒரு பக்கமாக இல்லாமல் வந்துட்டு அவருடைய கருத்து வந்து நியாயமாக இருக்கும்.
நியாயமாக இருக்கும். இவர் முக்தார் அவர்கள்.
முக்தாரோட இன்டர்வியூ நான் பெருசாக பார்த்ததில்ல. கோபிநாத் பார்த்துருக்கேன். முக்தார் நான் பார்த்துருக்கேன், பட் ஆனால் அவ்வளோ பெருசாக பார்த்தது கிடையாது. ரங்கராஜ் பாண்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஒரு பக்கம்னா எந்த பக்கம்?
அது தெரியல எந்த பக்கம், ஆனால் ஒரு பக்கமாக இருக்க மாதிரி இருக்கும்.
அதனால் கோபிநாத் இது வந்துட்டு என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு மக்கள் சொல்கிறத வந்து லிசன் பண்ணிப்பார். லிசன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணுவார். முக்தார் முக்தார் இல்லை, ரங்கராஜ் பாண்டே வந்து லிசன் பண்ண மாட்டார். ஏற்கனவே ஆன்சர் அவர்கிட்ட இருக்கும். ஸோ அவங்க சொன்னதுக்கப்புறம் அவர் டேரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டு போயிடுவார்.
இவர் முக்தார் அவர்களும் வந்து கேள்வி நாயகன் அப்படின்ற பேர்லாம் சொல்லி சமூக வலைதளங்களில் அவரை பிடிக்காதுங்க?
இல்லை, முக்தார் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல, நான் அவரோட இன்டர்வியூ அதிகமாக பார்த்ததில்லை.
பார்த்ததே இல்லை.
முக்தார் யார்?
இந்த சத்தியம் டிவியில் நேருக்கு நேருன்ற ஷோலாம் பண்ணுவார் அண்ணா.
அதான் நான் டக்குன்னு வந்து அவரோட ஃபேஸ் வந்து ரெக்கக்னைஸ் பண்ண முடியல.
ஓகே.
கோபிநாத் பிடிக்கும்.
கோபிநாத்.
கோபிநாத்.
கோபிநாத் தான் கோபிநாத்.
எதனால மூணு பேரும் கோபிநாத் அவர்களை சொல்றாங்க?
கோபிநாத் ஜென்யூனாக பேசுவார்.
ஜென்யூனாக பேசுவார்.
ஜென்யூனா தான். அது எதுனா கருப்ப யார் இன்னொருத்தன் கருண் பழனியப்பன் அவங்கள மாதிரி பேசாமல் எந்த பக்கம் ஈக்குவாலிட்டி இருக்கோ அந்த மாதிரி பேசுவோம். இப்போ ஜென்ஸுக்கும் ஒரு இதாக பேசாமல் லேடிஸுக்கும் ஒரு இதாக பேசாமல் ஈக்குவலாக பேசுவோம்.
இவர் முக்தார் இவரெல்லாம் பிடிக்காதுங்களா?
ஆ, அது தெரியாது. அவர் தெரியும். இன்னொரு பேர் சொன்னீங்களே, ரங்கராஜ் பாண்டியன் தெரியும்.
ரங்கராஜ் பாண்டே.
அவர் இன்னொருத்தர் பேர் தெரியாது.
முக்தார் தெரியாதுங்களா?
முக்தார் தெரியாது.
உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு பேருமே தெரியாது.
உங்களுக்கு தெரியாதுங்களா?
எனக்கு தெரியாது யாருன்னு
தெரியாது.
எனக்கு வந்து கோபிநாத் தான்.
கோபிநாத்.
ம்.
எனக்கும் கோபிநாத்.
எனக்கு ரங்கராஜ் பாண்டே தான் பிடிக்கும். ம்.
எதனால பிடிக்கும் அப்படின்றது?
இல்லை, கோபிநாத் வந்து என்னென்னா தேவையில்லாமல் கசகசன்னு பேசவே மாட்டார். அப்படி தேவையான பாயிண்ட்டை மட்டும் பேசிட்டு அவருக்கு எது கரெக்டானு படுதோ அதை மட்டும் பேசிட்டு அப்படியே விட்டுருவாப்படி. ஆனால் ரங்கராஜ் பாண்டே மற்றவங்கெல்லாம் வந்து எப்படின்னா, சரி அதை நான் ஊடகத்தில் சொல்ல விரும்பலை.
வந்து கோபி வந்து எப்படின்னா என்ன க ஒரு கருத்தை வந்து சாதாரணமாக சொல்லுவாப்புல. அதாவது கோபிகிட்ட வந்து கமர்ஷியலான ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்குங்க. ஆனால் ரங்கராஜ் பாண்டே கிட்ட அப்படி கிடையாது. கமர்ஷியலாகவும் இருக்கும், அரசியலாகவும் இருக்கும், சினிமாவும் இருக்கும். எந்த சப்ஜெக்டுக்குள்ளே போனாலும் அவர்கிட்ட பதில் இருக்கும். கோபிநாத் முக்தார் அவர்கள் அவர் வந்து அவருக்கு எப்போதுமே சென்சார் போர்டு வந்துட்டே இருக்குமே.
முக்தார் அவர்கள்
அவர் எப்போதுமே ஏ சப்ஜெக்ட் தான் அதிகமாக பேசுவார். அவரை யாருக்கு பிடிக்கும்?
கேள்வி நாயகன் அப்படின்ற தலைப்பெல்லாம் வச்சு வீடியோ
அது எல்லாத்துக்குமே போடலாமே. இவர் கூட தான் போடலாம், உங்களுக்கு கூட தான் போடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆ உங்களுக்கு போட்டுடலாமே. உங்களுக்கு வேணால் கேள்வி நாயகன் போட்டுடலாமே. க ரங்கராஜ் பாண்டே வந்து நல்ல ஒரு ஜெனுவலான பர்சன். கேட்குற கொஸ்டினாக இருந்தாலும் சரி, எந்த எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் அருமையாக பேசுவார், அருமையாக விளக்கம் கொடுப்பார். ம்.
மூணு பேர் பேர் சொல்கிறேன், அதில் உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்க பேர் சொல்லுங்கள். போகலாங்களா? கோபிநாத் அவர்கள், அப்புறம் ரங்கராஜ் பாண்டே அவர்கள், அப்புறம் முக்தார் அவர்கள்.
முக்தார் வந்து ஒரு டிஎம்கேயோட சொம்பு. கோபிநாத்தும் கிட்டத்தட்ட ஒரு டிஎம்கேயோட ஒரு இதுதான், காசு கொடுத்து பேசுகிற மாதிரி தான் பேசுகிறாரு அவர். இன்டர்வியூஸ்லாம் முன்னாடியே அவர் கொஸ்டினை திணிச்சு வாங்கி கேள்வி கேட்ட மாதிரி இருக்குது. இன்னொருத்தர் கேட்ட ரங்கராஜ் பாண்டே அவர் தெரில எனக்கு.
இவர் முக்தார் அவர்களை டிஎம்கே ஒரு சொம்பு அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசன் என்ன?
அவரோட கொஸ்டின்ஸ் எல்லாம் யார் உட்காந்தாலும் அவரோட கொஸ்டின்ஸ் டிஎம்கே கட்சியை ஆதரித்து பேசுகிற மாதிரி இருக்கும். அவங்கள மற்ற பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி கேட்குறவங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏடி டிஎம்டிகேலேருந்து போயிருந்தான்னு வச்சுங்களேன், ஏடிஎம்கே போயிருந்தாங்கன்னா அது ஏடிஎம்கே ஆதரித்து டிஎம்கே ஆதரித்து ஏடிஎம்கே ஆப்போசிட் பண்ணி கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கும். அது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இன்டர்வியூஸ் எல்லாம்.
ரீசெண்டாக கூட எம்ஜிஆர்லாம் ரொம்ப முன்னாடி உள்ளவர், அவருக்கு அவ்வளோ ஹிஸ்ட்ரி கூட தெரியாது. ஆனால் அவரை கூட ஒரு கேவலப்படுத்தி கூட கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பார். அவருக்கு பின்ன பெண்களை கூடலாம் இப்படிலாம் டான்ஸ் ஆடுறாரா, நீங்கள் அந்த ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த மாதிரிலாம் கேட்டிருப்பாரு.
ம் இல்லை, கேள்வி நாயகன் அப்படின்ற மாரி சேனல்லே.
யார் முக்தாரா?
ஆ
நீங்கள் கமெண்ட்ஸ் கீழே படிங்க, அப்போ உங்களுக்கு தெரியும்.
ஆ
முக்தார் வந்து முழுக்க முழுக்க ஒரு டிஎம்கேஓ, எனக்கு தெரிஞ்ச அவர் டி அவருக்கு ஃபண்ட் கொடுக்குறதே டிஎம்கேன்னு தான் நினைக்கிறேன் அந்த சேனலுக்கு.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
அவர் நீங்கள் அவரோட இன்டர்வியூஸை பாருங்கள், எதுலேயுமே ஒரு கொஸ்டின்ஸ் கூட டிஎம்கே இது பண்ணியிருக்காரு. நீங்கள் சவுக்கு சங்கர் சேனல் பார்த்துருப்பீங்க, அவரோட கொஸ்டின்ஸ் எல்லாம் டிஎம்கே அகேன்ஸ்டாக இருக்கும், ஏடிஎம்கே கொஞ்சம் ஆதரிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் முக்தார் என்னன்னா, முக்தார் கண்டிப்பாக ஆப்வியஸாக எங்களுக்கு ஃபண்டு வரும். அவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு இவருக்கு சாதகமாகவும் அவங்களுக்கு அகேன்ஸ்டாகவும் பேசுவாங்க.
ஆனால் தொடர்ச்சியாக வந்து அவர் சீமான் அவர்களை தாக்குற மாதிரியான காணொலிகளையும் போடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இப்போ யாரை நேர்காணல் எடுத்தாலுமே குறிப்பாக சீமான் அவர்கள் அதில் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியான டாபிக்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் பார்ப்பீங்களா? அது
இல்லை, அது அவ்வளோ பார்க்குறது இல்லை. ஆனால் கண்டிப்பாக தான் சொல்கிறேன்ல, அவர் அவர் எப்போவுமே டிஎம்கே ஆதரிச்சு பேசுவார். இந்த லியோனி இருக்காங்கல்ல, லியோனி அகெயின் அகெயின் அவரும் அப்படி தான் டிஎம்கே ஃபண்டட் ஒரு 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 ஒலிபெருக்கி தான் அவர்.
ம் ம்
டிஎம்கே ஆதரிச்சு தான் அவங்க பேசுவாங்க. யார் வளர்னாலும் வளர விட மாட்டாங்க அவங்க. என்னை கேட்டால் கமலஹாசனாக இருந்தாலும் சரி, அவர் வந்து என்ன என்ன பண்ணுறாருன்னே தெரில. இல்லை விஜயா இருந்தாலும் சரி, அவருக்கெல்லாம் நல்ல ஒரு மரியாதை இருக்குது. சீமானுக்கும் அப்படி தான். ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இது இருக்குது. இப்போ யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா விஜயார் சீமான் தான். நீங்கள் இந்த ஏடிஎம்கே எல்லாம் பழுத்த பழம், எபோவ் ஃபார்ட்டி ஃபிஃப்டி இருக்கிறவங்க மேலே தான் அவங்களுக்கு தான் அந்த கட்சி சப்போர்ட் இருக்குது. மற்றவெல்லாம் அந்த காசில் வர ஓட்டு தான். அது கீழே ஓட்டு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ட் சீமான் தான். அது இப்போ நான் எந்த கட்சியும் சாராதவன், பொதுவாக நான் பேசுகிறேன், எந்த கட்சியிலுமே நம்ம கிடையாது. இப்போ பிஜேபியிலேருந்து ஒருத்தர் வந்தார்ல அண்ணா அண்ணாமலை, அவர் கூட பேசுனது ரொம்ப பிடிக்கும். நிறைய இடத்துல எல்லாரையும் மரியாதையாக நீட்டாக தான் பேசுவார். அவர் பேச மேபி இருக்கிற கட்சி தப்பாக இருக்கலாம், ஆனால் அவர் பேசுகிறது எல்லாமே நீட்டாக இருக்கும். அவர் பக்கத்தில் இந்த நாய்ங்கெல்லாம் பேச முடியுமான்னு கேட்டால் ஒருத்தனுக்கு கூட எதுவுமே தெரியாது. யார் இந்த டிஎம்கேவாக இருக்கட்டும் ஏடிஎம்கே இருக்கட்டும் எதுவுமே தெரியாது. ஒரு சில பேர் அந்த பழனிவேல் தியாகராஜனா அவங்கள அவங்கள கைவிட்டு ஒரு சில பேர் தவிர மிச்சம் யாருக்குமே எதுவுமே தெரியாது. சும்மா இடத்த தேய்ச்சிட்டு உட்காந்துருக்காங்க. மாதம் எதுக்கு இவங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா சேலரி தெரில.
சரிண்ணா, இவர் முக்தார் அவர்களுடைய கேள்விகள் நேர்மையாக கேட்பாங்களா வர விருந்தினர்கள் கிட்ட?
சத்தியமாக கிடையவே கிடையாது. நீ நீங்கள் அந்த இன்டர்வியூ முதல்ல பாருங்கள். பார்த்து இதில் ஒரு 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 பேனர் போட்டு டெலிகாஸ்ட் இதிலே போடுங்க. அவரோட கேள்வி எதுவுமே தெரியாது. அவர் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு இன்டர்வியூ சினி ஆக்டர்ஸை வச்சு ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்பார்.
ஷக்கீலா அவங்கள வச்சு எடுத்து.
ஆ இன்டர்வியூ எடுத்திருப்பார். அது அதெல்லாம் என்னென்ன பேச்சு. அவர் எவ எதை எதையோ பேன் பண்ணுறாங்க. இவருக்கு ஏன் பேன் பண்ணி அரெஸ்ட் கொடுக்கலன்னு எனக்கு தெரியல. இவர் சேனலில் பேன் பண்ணிடலாம், பேன் பண்ணி இவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணும். அதுதான் உண்மை. இப்போ ஒரு கட்சியோட சப்போர்ட் இருக்கிறதுனால எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. உண்மையாக ஒருத்தன் போராட்டம் பண்ணால் அவனை தூக்கி உள்ளே போட்டுறாங்க. ஊடக அந்த இதுக்காக வியூஸுக்காக அதுக்காக பண்ணுறவங்க வெளில நார்மலாக தான் இருக்காங்க. சவுக்கு சங்கர் எதுக்கு உள்ளே போட்டிருக்காங்க தெரில. இப்போ ஒரு மீடியாவில் அதாவது ஒரு பத்திரிகையாளர்னா நடுநிலையாக பேசணும். மேபி அவர் ஒரு சைடு சப்போர்ட்டாக இருப்பாங்க, இல்லை இன்னொரு சைடு சப்போர்ட்டாக இருப்பாங்க. பட் அவர் சப்போர்ட்டாக இருக்கிறவங்க என்னோட குற்றங்களெல்லாம் வெளியே கொண்டு வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி அவனை கொண்டு அரெஸ்ட் பண்ணி போடக்கூடாது. கரெக்டாக? அவர் இப்போ நான் அவரை ஆதரிக்கலை. அவர் ஒரு சில இடத்துல பேசுகிறதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், நிறைய பேரை க கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். பட் ஸ்டில் அவர் ப்ரூஃபோட தானே பேசுகிறாரு. நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள் கரெக்டாக. உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியல, நான் எதுக்கு அவரத்துக்குள்ளே வைக்கிறீங்க? முக்தார் வந்து டெஃபினட்டாக அவர் கிடையவே கிடையாது.
சரி, இவர் முக்தார் அவர்களுடைய காணொலிகள் வந்து நேர்காணலில்
ரெண்டு பக்கமும் கடை போட்டிருக்காங்களே, அது அது காலி பண்ணுறதுக்கு வழி பாருங்க.
நேர்காணல் எடுக்கும்போது வந்து எடுக்கிறத முழுமையாக போடாமல் எடிட் பண்ணி தான் போடுறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க. நீங்கள் காணொலி பார்க்கும்போது அந்த மாதிரி எதனா தெரியுதுங்களா? இல்லை
கண்டிப்பாக மிஸ்டைரக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போது ரீசெண்டாக அந்த வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது. ஒரு அந்த பேனர் என்ன போடுறோம், யூடியூப்பில் பேனர் என்ன போட்டிருக்காங்கன்னா, லேடிஸை இங்கே இருக்கிற ஆக்டர்ஸ் எல்லாம் தே அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி போடுறாரு. பட் அது உள்ளே போய் பார்த்தா அவர் ஒரு பழைய செய்யுள பேசுகிறாரு. அதை எடுத்து பேனராக போய் ரீடைரக்ட் பண்ணுறாரு. இதெல்லாம் எதுக்கு? இப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி இந்த மாதிரி கெட்ட வார்த்தை போடுறவங்களே பேன் பண்ணணும், சேனலே பேன் பண்ணிருக்கணும். இப்போ எங்கள் ஊரில் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. டெய்லி கூலி வேலைக்கு போவாங்க. இப்போ டிஎம்கேல பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. சும்மா கேட்டால் எப்படி ஓட்டு யாருக்கு போட, மெம்பர் மெம்பர் எலெக்ஷன் வந்துச்சு, யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னா டிஎம்கே தான், எங்களை அவர் சூப்பராக பண்ணுறாரு, ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு அப்படின்னு. என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. ஆயிரம் ரூபா கொடுக்குறாருன்னு சொன்னோன்னா அவர் நல்லவர் ஆகிட்டார். என்ன என்ன நம்ம எக்கானமி இதில் இருக்கோம், எதுவுமே தெரில உங்களுக்கு. என்ன பண்ணுறது? அந்த நிலைமையில தான் இருக்குது நம்ம இது.
யாரை பிடிக்கும்?
என்னை பொறுத்த வரைக்கும் கோபிநாத் தான்.
கோபிநாத்.
அவர் சோசியலை பற்றியும் சரி, அரசியலை பற்றியும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு பொதுப்படையான கருத்தை பற்றி பேசுவார், எல்லாத்தையும் பேச பேசுவார் அவர்.
ஓகே, அதனால பிடிக்கும்.
அதனால் கோபிநாத் தான்.
இவர் முக்தார் அவர்கள்?
அவரை பற்றி அவ்வளோவா எனக்கு இன்னும் ஐடியா இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கோபிநாத் தான்.
ஐடியா கோபிநாத் தான். ரங்கராஜ் பாண்டே அவர்கள்?
அவரை பற்றி இல்லை.
சரி, நன்றி.
ஓகே.